அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய பகுதியில் ஆடி பதினெட்டாம் பெருக்கு விழா பற்றியும் அதன் சிறப்பு அம்சங்கள் பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். ஆடி மாதம் என்றாலே விழாக்கள் துவங்கிவிட்டது என்று பொருள். அதாவது ஆடி மாதத்தில் ஆலயங்களிலும் நம் இல்லங்களிலும் விழா கோலம் பூண்டு விழாக்கள் கொண்டாடப்படுகின்றது. முதலில் நாம் கொண்டாடப்படும் விழா ஆடி பதினெட்டாம் பெருக்கு என்னும் ஆடி பெருவிழா ஆகும். இவ்விழாவினை ஏன் ஆடிப்பெருக்கு என்கின்றோம்? பெருக்கு என்றால் பெருகி வருவது என்று பொருள். நமக்கு எல்லா செல்வங்களும் பெருகுவதற்காக கொண்டாடப்படும் முதல் விழாவாகும். நாம் வளமுடன் வாழ நீர் மிக இன்றியமையாதது. நீரின்றி அமையாது உலகு என்பார்கள். நீர் வரத்து பெருகி வருவதனால்தான் நிலவளம் பெருகி நாம் செழிப்புடன் வாழ வழிவகுக்கும். அந்த பெருகி வரும் காவிரி நீரை பெருக்கிக் கொண்டு வரும் காவிரி அன்னைக்கு நாம் நன்றி செலுத்தும் வண்ணம் இவ்விழா கொண்டாடப்படுகின்றது. நேயர்களே, ஆடி மாதத்தில் நீர் வரத்து பெருகி வருவதால் இந்த விழாவினை கொண்டாடுகின்றோம். உழவர்கள் இக்காலகட்டத்தில் விதை விதைத்து தங்கள் உழவு பணியினை துவங்குகின்றார்கள். நெல், வாழை, கரும்பு போன்றவற்றை பயிர் செய்து அவர்கள் தை மாதத்தில் அறுவடை செய்வார்கள். அந்த விவசாயிகள் காவிரி அன்னைக்கு பூஜை செய்து வழிபட்டு தங்கள் விவசாய பணிகளை துவங்குகின்றார்கள். அது மட்டுமல்ல, அனைத்து தரப்பினர்களுமே அவரவர்கள் இல்லங்களில் இருந்தபடியும் இந்த விழாவினை கொண்டாடுகின்றார்கள். அல்லது அருகில் உள்ள நீர்நிலைகள், ஆற்று பகுதிகளில் சென்று பூஜை செய்து காவிரி அன்னைக்கு நன்றி செலுத்தி வருகின்றார்கள். இல்லத்தில் இருந்தபடியே இந்த விழாவினை எப்படி கொண்டாடுகிறார்கள் என்றால், பூஜைக்கு இந்த ஆடிப்பெருக்கு பூஜைக்கு கலவை சாதம், காப்பரிசி போன்றவற்றை நெய்வேத்தியம் செய்து காவிரி அன்னைக்கு படைத்து பலவிதமான பழங்கள், பூக்கள், மஞ்சள், குங்குமம், சந்தனம் போன்றவற்றை வைத்து தேங்காய் உடைத்து பலவிதமான பழங்களை எல்லாம் படைத்து வழிபாடு செய்கிறார்கள். சுமங்கலி பெண்கள் தங்களது வாழ்க்கை மேன்மேலும் மங்களகரமாக மாங்கல்ய பலம் மங்களம் தங்குவதற்காக இந்த விழாவில் காவிரி தாயை வேண்டி பெண்கள் ஒருவருக்கு ஒருவர் மஞ்சள் கயிறு அணிவித்து கொண்டு தங்கள் நல்வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்கிறார்கள். இது ஒரு ஐதீகமாக கருதப்படுகின்றது இவ்விழாவில். மேலும் இம்முறை ஆற்றங்கரையிலும் இதை வழிபடுகின்றார்கள். நீர்நிலைகள் அருகிலுள்ள ஆற்று பகுதி இல்லை என்றால் நீர்நிலங்கள், குளங்கள் போன்றவற்றிலும் இந்த வழிபாடு செய்யப்படுகிறது. இல்லத்தில் இருப்பவர்கள் இந்த விழாவினை தங்கள் இல்லத்தில் இருக்கும் கிணற்றுக்கரையில் கூட வழிபாடு செய்கிறார்கள். மேலும் நகரப்பகுதிகளில் வாழ்பவர்கள் ஒரு பாத்திரத்தில் அல்லது கலசத்தில் தூய்மையான நீரை நிரப்பி அந்த நீரை காவிரி தாயாக பாவித்து மங்களகரமான பொருட்களையெல்லாம் வைத்து உணவு படைத்து இல்லத்தில் இருந்தபடியே வழிபட்டு மகிழ்கிறார்கள். நேயர்களே, இதுவே ஆடி மாதத்தில் ஒவ்வொருவரும் நாம் அனைவரும் கொண்டாடும் முதல் திருவிழாவாகும். இந்த விழாவில் அனைவரும் மகிழ்ச்சியுடன் எல்லா வல்ல இறைவனின் அருளால் காவிரி அன்னையின் வரவு பெருகி உலகில் உள்ள அனைத்து நீர்நிலைகளும் நிரம்பி நீர்வளம் பெற்று நிலவளம் பெற்று நாம் அனைவரும் எல்லாவித வளங்களையும் பெற்று இன்புற்று வாழ காவிரி தாயை வணங்கி நாம் நற்பலன்களை அடைவோமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற பக்தி தொகுப்புகளை காண நமது ஸ்ரீ சௌமியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.